ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome to my YouTube channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து மைக்ரோ டாஸ்க் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் சேட்டில் எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லித்தரேன். ஸோ ஆக்சுவலி ஷேர் சேட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் ஸ்க்ரீன் ரெக்கார்டர் வந்து எடுக்க முடியாது, அது பிளாக்காக தான் ஷோ ஆகும். ஸோ நான் வேறு ஒரு டிவைஸ் வச்சு ஒரு வீடியோ மாதிரி அப்படியே நான் ஷோ பண்ணி உங்களுக்கு நான் வந்து அதை பண்ணுறேன். ஸோ கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், க கிளியராக பாருங்கள். ஏன்னா வந்து டிவைஸ் டு டிவைஸ் பண்ணால் மட்டும்தான் என்னால் அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியும். அதனால தான் நான் அப்படி பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் வந்து பார்த்திங்கன்னா டுடே டாஸ்க்கு போகலாம். டுடே டாஸ்க் போயிட்டு உங்களுக்கு நான் ஸ்டார்டிங்லேருந்தே ஷோ பண்ணுறேன் ஷேர் சேட்டுக்கு. இப்போ அதே மாதிரி நம்ம அமேசான்லேருந்து ஒரு இமேஜ் எடுக்கிறோம், செலக்ட் பண்ணுறோம், ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறோம் அந்த ப்ராடக்ட் நேமோடு. அதுக்கப்புறமா இந்த ஹேஷ்டேக் வந்து அதை ஷேர் சேட்டில் நம்ம டைப் பண்ணும்போது ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம நம்மளோட அந்த இதை சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணி சப்மிட் பண்ணுறோம். ஓகேவா? இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து எப்படி பண்ணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம அமேசானுக்கு போகலாம். அமேசானுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம ஒரு ப்ராடக்ட் செலக்ட் பண்ணலாம். இப்போது ஒரு ப்ராடக்டை நம்ம எடுக்கிறோம். எடுத்தாச்சு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் இருக்குது அதோடைய டீட்டெயில்ஸு. சில இதுக்கு வந்து மேலே ஷோ ஆகும், இங்கே ஷோ ஆகும், இதனால் இது கீழே இருக்குது. ஸோ இப்படி தெரிகிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்தாச்சு. அடுத்தது வந்து இதை நம்ம வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி காப்பி பேஸ்ட் பண்ணிக்கலாம், காப்பி பண்ணிக்கலாம். காப்பி பண்ணியாச்சு. அடுத்தது வந்து இப்போ நம்ம ஷேர் சேட்டுக்கு போகிறோம். ஷேர் சேட் வந்து நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஒரு டிவைஸில் கனெக்ட் பண்ணுறேன். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஷேர் சேட் யாராலையும் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்ட் எடுக்க முடியாது, எடுத்தால் பிளாக்காக ஷோ ஆகும், ஸ்க்ரீன்ஷாட்டும் வராது. ஸோ மொபைல் டு மொபைல் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ப்ளஸ் சிம்பிளை டச் பண்ணுங்கள், இந்த ப்ராடக்டை செலக்ட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட்டு கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி அதை ப்ராடக்டோட பேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து நமக்கு நம்மளுடைய மெசேஜ் நம்ம டைப் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது கீழே அந்த ஹேஷ்டேக் போட்டுருங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஹேஷ்டேக் போட்டு நான் உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். ஸோ ஜென் ரிவ்யூஸ் அப்படின்னு போட்டுட்டு போஸ்ட் கொடுத்துட்டிங்கன்னா போஸ்ட் வந்து அப்லோட் ஆகிடும். ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா இதை டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட போஸ்ட் இங்கே ஷோ ஆகும். இதை அப்படி டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் பண்ண போஸ்ட்டு ஷோ ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் ஆப்ஷன் டச் பண்ணிங்க அப்படின்னா ஓகே, இந்த த்ரீ டாட்ஸ் டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்க அப்படின்னா இதில் வந்து காப்பி லிங்க் இங்கே இருக்குது, லிங்க்கு காப்பி ஆகிடும். இதை நம்ம வந்து பேஸ்ட் பண்ணணும். நம்ம பார்த்திங்கன்னா ஷேர் சாட் ஆப்ஷன் கொடுங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணி சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா சப்மிட் ஆகிடும். அதுக்கப்புறம் உங்களோட டேஷ்போர்டில் நீங்கள் பே அவுட் ஹிஸ்ட்ரியை செக் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா அமௌண்ட் வந்து ஆட் ஆகிடும். டேஷ்போர்டில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் ஆட் ஆகிடும். அதே மாதிரி பே அவுட் ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கனாலும் ஆட் ஆகிடும். ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷேர் சேட்டில் வந்து நீங்கள் வீடியோ போடணும். சாரி, ஷேர் சேட்டில் வந்து நீங்கள் டாஸ்க் பண்ணணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஏன்னா நான் வந்து டிவைஸ்லேருந்து இன்னொரு டிவைஸ்க்கு நான் வீடியோ எடுத்தேன், ஏன்னா ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ண முடியாது. அதனால் கிளியராக பார்த்து பார்த்து அதுக்கேற்ற மாதிரி கிளியராக பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.